வணக்கம் நண்பர்களே, E T W அகாடமிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற டாபிக் மரபு தமிழ். குறிப்பாக சொல்லணும்னா தொல்காப்பியம் மரபியல் பகுதியில் இருக்கிற சில முக்கியமான மரபு சொற்களை நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக சொல்லணும்னா இளமை பெயர்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, எதெல்லாம் ஆண் பார் பெயர்கள், எதெல்லாம் பெண் பார் பெயர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? மொத்தம் ஒன்பது வகையான இளமை பெயர்கள் இருக்குது அப்படின்னு தொல்காப்பியம் மரபியல் பகுதியில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ ஏன் நம்ம இதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த மரபு தமிழ் இளமை பெயர்கள் இது சம்மந்தமாக புக்குக்கு வெளியில இருந்தெல்லாம் கேள்விகள் வருது இல்லையா? அப்படி புக்குக்கு வெளியிலேருந்து கேள்வி கேட்கணும்னா இந்த மரபியல் பகுதியிலேருந்து தான் கேள்வி கேட்பாங்க. ஓகேவா? சரி, இப்போது மரபியல் பகுதியில் இருக்கிற இளமை பெயர்களை பார்க்கறதுக்கு முன்னாடி வழக்கமான மரபு சொற்களை நம்ம பார்த்துடலாம். நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். அணிற்பிள்ளை அப்படின்னு சொல்லணும், அணிற்பிள்ளை. அது மாதிரி எலிக்குட்டி, பன்றிக்குட்டி, நாய்க்குட்டி, இதெல்லாம் தான் நம்ம மரபில் யூஸ் பண்ணுற சொற்கள். குருவி குஞ்சு, கோழி குஞ்சு, பூனை குட்டி அப்படின்னு சொல்லுவோம். சிங்க குருளைன்னு சொல்லுவோம். இது ரொம்ப முக்கியம் இல்லையா? சிங்க குருளைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி புலிப்பரள் அப்படின்னு சொல்லுவோம். பசு அப்படின்னு வந்துட்டாலே கன்று அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி மான் அப்படின்னா கன்று அப்படின்னு சொல்லுவோம். பன்றிக்குட்டி ரிப்பீட் ஆகுது. கீரி பிள்ளைன்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? கீரி பிள்ளை அப்படின்னு சொல்லுவோம். யானை கன்றுன்னு சொல்லுவோம். ஆட்டுக்குட்டின்னு சொல்லுவோம். முன் முன்னாடி பசுங்கன்றுன்னு பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி எருமை கன்று அப்படின்னு தான் சொல்லுவோம். குரங்கு குட்டின்னு சொல்லுவோம். கழுதை குட்டின்னு சொல்லுவோம். குதிரை குட்டின்னு சொல்லுவோம். ஸோ எதெல்லாம் குட்டின்னு பார்த்துங்க. எலிக்குட்டி, பன்றிக்குட்டி, நாய்க்குட்டி, அப்படியே வந்தோம்னா பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்கு குட்டி, கழுதை குட்டி, குதிரை குட்டி அப்படின்னு குட்டிகள். பரள் அப்படின்னு வரும்பொழுது நம்ம புலிப்பரள் அப்படின்னு தான் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? குருளைன்னு வரும்பொழுது சிங்க குருளை அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். குருவி குஞ்சு, கோழி குஞ்சு அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் நம்ம ரொம்ப நாளாகவே படிச்சுட்டு இருக்கிற டாபிக் தான் இல்லையா? அதே மாதிரி விலங்குகளின் வாழிடங்கள்னு வரும்பொழுது ஆட்டுப்பட்டி, ஆடுனா பட்டி, மாடுனா தொழுவம், ஆட்டுப்பட்டி, மாட்டு தொழுவம். ஓகேவா? அதே மாதிரி குதிரையை, அந்த குதிரை வாழும் இடம் வந்து கொட்டில்னு சொல்லுவோம். யானை வாழும் இடம் கூடம், கோழிப்பண்ணை, வாத்துப்பண்ணை அப்படின்னு நம்ம சொல்லணும். புரியுதுங்களா? அப்புறம் தாவரங்களின் உறுப்பு பெயர்கள். இந்த தாவரங்களின் உறுப்பு பெயர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். சோளத்தட்டுன்னு சொல்லணும். சோளத்தட்டு, தாழை மடல், வாழை இலை, வேப்பந்தழை. இப்போ வேப்பம் வேப்பம் இலைன்னு சொல்லக்கூடாது, வேப்பந்தழைன்னு சொல்லணும். அதே மாதிரி மூங்கில் இலைன்னு சொல்லணும். கமுகங்கூந்தல், கமுகுனா பாக்கு, பாக்கு மரத்துல கூந்தல் தான் வரும். அது மாதிரி தென்னை ஓலை, பனை ஓலை, மாவிலை. அப்புறம் நெல் பொறுத்த வரைக்கும் தாள் தான். நீங்கள் சேர்த்தீங்கன்னா நெற்றாள் அப்படின்னு வரும். முருங்கை கீரை, பலா இலைன்னு தான் சொல்லணும். ஈச்ச ஓலைன்னு சொல்லணும். அது மாதிரி அவரை பிஞ்சுன்னு சொல்லணும். அவரையுடைய இளமை பெயர் பார்த்தீங்கன்னா அவரை பிஞ்சு, தென்னங்குரும்பை, முருங்கை பிஞ்சு, சரிங்களா? கத்திரி பிஞ்சு, வாழை கச்சல், வாழைனா கச்சல் ரொம்ப முக்கியமான வார்த்தை. கொய்யா பிஞ்சு, பலாவுக்கு சின்னது பார்த்தீங்கன்னா பலா மூசு, மாவடு, வெள்ளரி பிஞ்சு. இது எல்லாமே நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணுறது தான், நம்ம ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கிற விஷயங்கள் தான் அதெல்லாம். அப்புறம் செடி கொடி மரங்களுடைய தொகுப்பு பெயர்கள் என்ன? நான் உங்களுக்கு நேற்றே சொன்னேன். மரங்கள், அதாவது போன வீடியோக்களில் சொல்லியிருந்தேன், மரங்கள் அடர்ந்து இருக்கின்ற பகுதியை நாம் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா தோப்புன்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? மரங்கள் அடர்ந்து இருக்கிற பகுதியை நம்ம தோப்புன்னு சொல்லுவோம். தாவரங்கள் செடி கொடிகள் இருக்கிற இடத்த நம்ம என்ன சொல்லுவோம்னா தோட்டம்னு சொல்லுவோம் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி பூக்கள் நல்ல பூத்து குலுங்குகின்ற ஒரு இடத்த நம்ம பூஞ்சோலைன்னு சொல்லுவோம். ஸோ பூஞ்சோலை, சவுக்கு மரங்கள் அடர்ந்து இருப்பது சவுக்கு தோப்பு. ஓகேவா? மாமரங்கள் அடர்ந்து இருக்கின்ற இடம் மாந்தோப்பு. அது மாதிரி பனை மரங்கள் நிறைய இருக்கிறது பனந்தோப்பு. அதே மாதிரி தென்னந்தோப்பு. புரியுதுங்களா? சரி, இப்போ எதெல்லாம் தோட்டம்னு சொல்லலாம்? வாழை தோட்டம்னு சொல்லணும், தேயிலை தோட்டம்னு சொல்லணும், காஃபி தோட்டம் அப்படின்னு சொல்லணும். புரிஞ்சுதா? அது மாதிரி கரும்பு, சோளம் இதெல்லாம் நம்ம என்ன சொல்லணும்னா கொல்லைன்னு சொல்லணும். சோளக்கொள்ளை, கருப்பங்கொள்ளை அப்படின்னு சொல்லணும். அது மாதிரி ஆலம், வேலம் இது ரெண்டுத்துக்கும் காடு. ஆலம் வேலம் ரெண்டுத்துக்குமே காடு அப்படிங்கிறத யூஸ் பண்ணணும். அப்புறம் பொருள்களுடைய தொகுப்பு பெயர்கள் பார்க்கலாம். நல்லா கவனிங்க. ஆடுகளுடைய வாழிடம் ஆட்டுப்பட்டி. புரியுதுங்களா? ஆடுகளுடைய தொகுப்பு ஆட்டு மந்தை. ரெண்டுத்துக்கும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அதே மாதிரி பசுக்களுடைய அந்த வாழிடம் வந்து என்ன சொல்லுவோம்? தொழுவம்னு சொல்லுவோம் இல்லையா? பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? கவனிங்க, மாட்டு தொழுவம் அப்படின்னு பார்த்தோம், மாட்டு தொழுவம். அதே மாதிரி நிறைய ஆணிரைகள், அதாவது என்ன சொல்றது, பசுக்கள், நிறைய பசுக்களுடைய கூட்டத்தை நம்ம என்ன சொல்லுவோம்னா பசு நிறை அப்படின்னு சொல்லுவோம். எறும்பு கூட்டத்துக்கு நம்ம எறும்பு சாரைன்னு சொல்லுவோம். மாடு அப்படின்னு வந்தா நல்லா கவனிங்க, பசு நிறை. ஆடு மாடுனா மந்தை தான், மாட்டு மந்தை. யானை கூட்டம், யானை கூட்டம். வீரர் படை, வீரர் படை. தென்னந்தோப்பு. பழம்னு வந்துட்டாலே குலை தான், திராட்சை குலை. அப்புறம் எந்த பழம் இருந்தாலும் பழக்குலை தான். அப்புறம் பலாத்தோப்பு நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பலாத்தோப்புன்னு தான் சொல்லணும். கற் குவியல், கல்லை பொறுத்த வரைக்கும் குவியல், வைக்கோல் பொறுத்த வரைக்கும் போர். தோழியர், தோழியர் ஆயம் அப்படின்னு சொல்லணும். மூத்தோர் சபை அப்படின்னு சொல்லணும். தோழியர் ஆயம்னு சொல்லணும். அது மாதிரி ஒளிமரபு நமக்கு நல்லாவே தெரியும். என்ன செய்யும்? நாய் குரைக்கும், நாய் குரைக்கும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், அப்படி இல்லைன்னா கர்ஜிக்கும் அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். கர்ஜிக்கும் தமிழ் கிடையாது. கழுதை கத்தும், கோழி கொக்கரிக்கும், சேவல் தான் கூவும்.
கோட்டான் கூகை ரெண்டுமே ஒன்று தான். கோட்டானும் ஒன்று தான், கூகையும் ஒன்று தான், ரெண்டுமே குழரும். வானம்பாடி பாடும். நரி என்ன செய்யும்? ஊளையிடும். நாய் குரைக்கும், நரி ஊளையிடும். ஓநாயும் என்ன செய்யும்? ஓநாயும் ஊளை தான் இடும். எருது எக்காலம் இடும். எருது எக்காலம் இடும். குரங்கு அலப்பும். குரங்கு என்ன செய்யும்? அலப்பும். குயில் கூவும். குயில் கூவும். காகம் கரையும். வாத்து கத்தும். நல்லா கவனிங்க, கழுத கத்தும், வாத்து கத்தும். புரியுதுங்களா? குருவி கீச்சிடும். குருவி கீச்சிடும்னா கிளி, கிளி பேசும், இல்லைன்னா கிளி வந்து கொஞ்சும் அப்படி சொல்லணும். புரியுதுங்களா? வண்டு, வண்டு முரலும். புறா குணுகும். ஆந்தை அலரும். கிளி கொஞ்சும் அப்படின்னா பேசும். இப்போதான் நான் சொன்னேன். மயில் அகவும், சேவல் தான் கூவும், கோழி கொக்கரிக்கும். யானை பிளிரும், புலி உருமும், பன்றியும் உருமும். எலி கீச்சிடும். குருவியும் கீச்சிடும், குருவி கீச்சிடும், எலி கீச்சிடும். ஆடு கத்தும், பூனை கீழும் என்பது சரி. பூனை கீழும். இது மாதிரி சொல்லிட்டே போகலாம். அப்புறம் வினை மரபுகள் பார்க்கலாம். அப்பம் தின், முறுக்கு தின். அப்பம் முறுக்குலாம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ். ஸ்நாக் ஸ்நாக் ஐட்டம்லாம் என்ன செய்யணும்? தின். இதுவே சோறுன்னா உண், தண்ணீர்னா குடி, பால்னா பருகு. இதெல்லாம் நமக்கு பேசிக்கான விஷயம் தான் இல்லையா? அப்பம் தின். திரியை கொளுத்து. திரியை என்ன செய்யணும்? கொளுத்தணும். திரியை எரிக்கக்கூடாது, திரியை கொளுத்தணும். களை பறிக்கணும், நெல்லை தூற்றணும், கதிர் அறுக்கணும், காய்கறியை அறியணும். காய்கறியை அறியணும். இந்த அறினா என்ன மீனிங்கு? இந்த அறினா தெரிந்து கொள்ளுதல், அறிதல். அது கிடையாது. காய்கறியை அறி. பழம் தின். நல்லா கவனிங்க, பழமும் ஸ்நாக்கு தான். பழத்தை திங்கணும். பழம், முறுக்கு, அப்பம் இதெல்லாம் தின். கூரையை வேய வேண்டும். குமரன் கூரை வேய்ந்தான். குடத்தை வணைய வேண்டும். குடமோ இல்லை பானையோ, பானையை வணைய வேண்டும். பால் பருகணும். உணவை, உணவு அப்படின்னு வரும்பொழுது உண் அப்படின்னு வரணும். யாருக்காவது பரிமாறணும்னா பரிமாறுன்னு வரணும். அது மாதிரி இலை பறி, பூ கொய், பூ கொய், இலை பறி, நீர் பாய்ச்சு, பாட்டு பாடு, கோலம் இடு. கோலத்தை இடணும், சரியா? கவிதையை இயற்றணும். நல்லா கவனிங்க, கோலத்தை இடணும், கவிதையை இயற்றணும். கவிதை என்ன செய்யணும்? கவிதத்தை பண்ணிக்கணும். கவிதையை இயற்றணும், கட்டுரையை எழுதணும், படத்தை வரையணும், ஓவியம் புனையணும். புரிஞ்சுதா? எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். கல்லை உடைக்கணும், வெற்றிலை தின், வெற்றிலையும் தின்னுதான். விதைய விதைக்கணும், சோறை உண்ணணும், பூ பறித்தான் அப்படின்னு சொல்லலாம், பூ பறின்னு சொல்லலாம், பூ கொய்ன்னு சொல்லலாம். பாய் பின்னணும், உமி கறுக்கணும். உமி என்ன செய்யணும்? கறுக்கணும். முறுக்க திங்கணும், முறுக்கு தின். மாலை தொடுக்கணும், ஆடை நெய்யணும், அம்பை எய்தணும், விடையை கூறணும், சந்தனம் பூசணும். இது போன எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. சந்தனம் பூசணும், சோறை சமைக்கணும், கோலம் இடணும், கோலம் இடு ரிப்பீட் ஆகுது. அது மாதிரி அம்பை எய்யணும், இதுவும் ரிப்பீட்டு. சோறு உண்ணணும், ரிப்பீட்டு. நாற்று நடணும், அதுவும் ரிப்பீட்டு. கிளையை ஒடிக்கணும், மலரை கொய்யணும், பூ பறின்னு நம்ம சொன்னோம். பூ பறி, ஒருவேளை பூ பறி இல்லைன்னா மலர் கொய் இப்படி ஞாபகம் வச்சுங்க. பூவும் கொய்யலாம். மரத்தை வெட்டு, நீர் குடி, உணவு உண், விளக்கை ஏற்று. என்ன செய்யணும்? விளக்கை ஏற்றணும். பாய் பின்னணும் பார்த்தோம் ஏற்கனவே. தீயை மூட்டணும், விளக்கை ஏற்றணும், தீயை மூட்டணும். பால் பொறி ஏற்கனவே ரைட்டு. சுவர் பொறுத்த வரைக்கும் சுவர் கட்டுன்னு சொல்லக்கூடாது, சுவர் எழுப்பு. தண்ணீரை குடி, தண்ணீரை குடி, கூடை முடை, செய்யுள் இயற்று. ஓகேவா? செய்யுள் இயற்று, கட்டுரை எழுது, படத்தை வரை, ஓவியத்தை புனை, மாத்திரையை விழுங்கு. இதெல்லாம் நம்ம காலங்காலமாக பார்த்துட்டு இருக்கிற மரபு சொற்கள் தான். இப்போ தொல்காப்பியம் கூறுகின்ற இளமை பெயர்கள், மரபியல்ல கூறுகின்ற இளமை பெயர்கள் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது தான் இருக்கு. தொல்காப்பியம் கூறுகின்ற இளமை பெயர்கள் எத்தனை? ஒன்பது. அது என்னென்ன? பார்ப்பு, பரள், குட்டி, குருளை, கன்று, பிள்ளை, மகவு, மரி, குழவி. இப்படி ஒன்பது இளமை பெயர்கள் உள்ளன. இது ஆண்பார் பெயர் பெண்பார் பெயருக்கு நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு வரேன். முதல்ல நம்ம இளமை பெயர்களை பார்த்துடலாம். அந்த இளமை பெயர்கள்ல மொத்தம் ஒன்பது இருக்கு இல்லையா? அதுல மக்களுக்குரிய இளமை பெயர்கள் ரெண்டு. குழந்தை, இப்போ நம்ம மக்கள்னா நம்ம தானே, நம்ம குழந்தைக்கு, அதாவது மக்களுடைய இளமை பெயர். இளமை பெயர்னா யாரு? குழந்தை. குழந்தைக்கு குழவின்னு பேரு. குழவி, அம்மி குழவிக்கு உள்ள அதே குழவி தான். குழவின்னா குழந்தை அப்படின்னு அர்த்தம். இன்னொன்னு மகவு, அதுல இருந்தா மகப்பேருங்கிற வார்த்தை வந்துச்சு. ஆக்சுவலா மகவு அப்படிங்கிறத விட மக அப்படிங்கிறது தான் கரெக்ட். குழவி, மக, இந்த ரெண்டும் தான் மக்களுக்குரிய இளமை பெயர்கள். சரி, மக்கள் அல்லாத மற்றவற்றுடைய இளமை பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பார்ப்பு. பார்ப்பு அப்படின்னா பறவை, தவழ்வன. சரி, அதை அப்புறம் பார்க்கலாம். முதல்ல மனிதர் அல்லாத பிறவற்றுடைய இளமை பெயர்கள் பார்ப்பு, பரள், குட்டி, குருளை, கன்று, பிள்ளை மற்றும் மரி. சரியா? பார்க்கலாமா ஒவ்வொன்றா? பார்ப்பு என்பது எவற்றிற்கு உரியது? நாரை பார்ப்பு, புரியுதா? கொக்கு பார்ப்பு. அதாவது பார்ப்பு என்பது பறவைக்கு உரியது. பறவைக்கு மட்டுமல்ல, தவழ்வனவுக்கு உரியது. தவழ்வன அப்படின்னா ஊர்வன. எது? ஊர்வன, தத்துவன அப்படி கூட வச்சுக்கலாம். குரங்குக்கு உரியது பார்ப்பு.
கிட்டத்தட்ட எதுக்கு எதுன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியாத அளவுக்கு எல்லாத்துக்கும் எல்லாமும் வர்ற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் இதை கஷ்டப்பட்டு படிக்காதீங்க, ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வித்தியாசமான சொற்கள் வந்தால் மட்டும் தெரிஞ்சு வச்சு நல்லா அதை பார்த்து வச்சுக்கோங்க. அது நீங்கள் இதுக்கு முன்னாடி இப்போ காட்டினல ஒளி மரபு, செடி கொடி தொகுப்பு பெயர், தாவரங்களின் உறுப்பு பெயர், விலங்குகளின் வாழிடம், இதை நல்லா படிச்சுக்கணும். இதை நல்லா படிச்சுக்கிட்டு இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இதை நீங்கள் என்ன செய்யணும், பார்த்து வச்சுக்கணும். போட்டு கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. பிள்ளை, பிள்ளைங்கிறது பறவை, தவழ்வன, தவழ்வனா ஊர்வன. ஸோ பரப்பவைக்கும் தவழ்பவைக்கும் உரியவை பார்ப்பும் பிள்ளையும், பார்ப்பும் பிள்ளையும் பறவைக்கும் தவழ்வனவற்றுக்கும் அப்படின்னு தான் தொல்காப்பிய மரபியல்ல முதலடியே ஸ்டார்ட் ஆகுது மரபியல் பொறுத்த வரைக்கும். ஓகேவா? ரைட்டு. பறவை, தவழ்வன, பார்ப்பு, பிள்ளை. பன்றியையும் நம்ம பிள்ளைன்னு சொல்லலாம், புலியையும் பிள்ளைன்னு சொல்லலாம், முயல் பிள்ளை சொல்லலாம், நரி பிள்ளை சொல்லலாம், குரங்கு பிள்ளை சொல்லலாம். கன்று பொறுத்த வரைக்கும் யானை கன்று சொல்லலாம், குதிரை குட்டின்னு தானே சொல்லுவோம், ஆனால் குதிரையையும் கன்றுன்னு சொல்லலாம். கழுதை குட்டின்னு தானே சொல்லுவோம், கழுதையையும் கன்றுன்னு சொல்லலாம். கடமை கன்று, இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், இது இம்பார்ட்டன்ட். நான் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் சொல்கிறேனோ அதை ஞாபகம் வச்சுக்கணும். கடமை அப்படின்னு வந்துட்டா கன்று அப்படின்னு சொல்லலாம். கடமைனா கன்று. கடமைனா என்ன? காட்டுப்பசு தான் கடமை. மான் கன்று அது ஓகே, எருமை கன்று ஓகே. மானின் ஒரு வடிவம் மறை, மறையும் கன்று தான். கவரிமா அதுவும் மான கன்று. கராகம், கராகம்னா கரடி, கரடியை குட்டின்னு சொல்லலாம், கரடிக்கு கன்று. இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. கராகம் அப்படின்னு கேட்டுருவாங்க. கராகம் கன்று. ஒட்டகமும் கன்று. ஒட்டகத்துக்குரிய பெயர் என்ன? ஒட்டகத்துக்குரிய இளமை பெயர் கன்று. இது ஞாபகம் வச்சுங்க, ஒட்டகம் கன்று. அடுத்து குழவி. குழவின்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மக்களுக்கு உரியது. எதுக்குரியது? மக்கள். மக்கள் போலவே இருக்கிற இன்னொருத்தன் யாரு? குரங்கு பைய. ஸோ குரங்குக்கு உரியது கிழவி, கிழவி இல்லை குழவி. ஓகேவா? குரங்கின் வகைகள் இந்த முசு, ஊகம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. இந்த முசுவும் ஊகமும் யாருன்னா கோடுவாழ் குரங்குகள் அப்படின்னு இளம்பூரணார் சொல்றாரு. கோடுவாழ், கோடுனா மலைன்னு அர்த்தம். ஸோ மலையின் மீது வாழுகின்ற குரங்குகள் முசு, ஊகம், அதுக்கும் குழவின்னு பேர் வரும். அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம், குஞ்சரம். குஞ்சரம்னா என்ன? குஞ்சரம்ங்கிறது கரிய நிறத்தை உடைய யானை. குஞ்சரம் அதோட இளமை பெயர் குழவி. இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஆ ஆனா என்ன? பசு. பசுவும் நம்ம பசு கன்றுன்னு சொல்லணும், பட் பசுவையும் குழவின்னு சொல்லலாம். எருமை கன்று தான், அதையும் நம்ம குழவின்னு சொல்லலாம். நான் முன்னாடி சொன்னேன்ல, கடமைனா காட்டுப்பசு, காட்டுப்பசு கன்று அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? காட்டுப்பசுக்கு குழவின்னு சொல்லலாம். எருமை கன்று தான், எருமைக்கும் குழவின்னு சொல்லலாம். புரியுதா? நான் இதில் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் போறேனோ அதை படிச்சு வச்சுக்கணும். புரிஞ்சுதா?
இம்பார்ட்டன்ட். மூங்கா, மூங்காவுக்குரிய இளமை பேர் என்னன்னு கேட்பாங்க. மூங்கானா கீரின்னு அர்த்தம். மூங்கா குட்டி, மூங்கா குட்டி. அப்படியே இங்க வாங்க. மூங்கானா கீரின்னு அர்த்தம், பரள் என்றும் சொல்லலாம். வெறுகுனா காட்டுப்பூனை. காட்டுப்பூனை, பூனைனாலே குட்டின்னு தானே சொல்லுவோம், பூனை குட்டின்னு தானே சொல்லுவோம். வெறுகுனா காட்டுப்பூனை, அதுவும் குட்டி. இன்னொன்று என்ன, வெறுகுனா காட்டுப்பூனை, அதுவும் பரள் அப்படின்னு சொல்லலாம். எலி குஞ்சு அப்படின்னு தான் சொல்லுவோம், இல்லை இல்லை எலி குட்டின்னு கூட சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? எலி பரள்னு கூட சொல்லலாம். மூன்று கோடுகள் கொண்ட அணில், அது குட்டி தான், அணில் குட்டி. ஆக்சுவலாக அணில் பிள்ளை என்பது தான் கரெக்டு. பட் இங்கே கொடுத்துருக்காங்க மூன்று கோடுகள் கொண்ட அணில், மரபியல்ல இருக்கு. நீங்கள் நம்பி ஆன்சர் பண்ணலாம், பட் இதை செகண்டரியாக வச்சுக்கோங்க. அணில் பரள் என்றும் சொல்லலாம். நாய் குட்டி தானே சொல்லணும், நாய் குட்டி, நாய் குட்டின்னு சொல்லலாம், நாய் பரள்னு சொல்லலாம். பன்றி குட்டின்னு சொல்லலாம், பன்றி பரள்னு சொல்லலாம். புலி குட்டின்னு சொல்லலாம், புலி பரள் சொல்லலாம். முயல் குட்டி சொல்லலாம், முயல் பரள்னு சொல்லலாம். நரி குட்டி சொல்லலாம், நரி பரள் சொல்லலாம். குரங்கு குட்டி அப்படின்னு சொல்லலாம், குரங்கு பரள் அப்படின்னு சொல்லலாம். மக மகவு அப்படிங்கிறது குரங்குக்கும் மக்களுக்கும் உரியது. மரி ஆடு இருக்குல்ல, யாடுன்னு கொடுத்துருக்காங்க மரபியல்ல. யாடுனா ஆடுன்னு அர்த்தம். ஆடு மரி, ஆட்டுக்குட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆடு மரி. மரி என்ற சொல்லுக்குரிய மரி என்ற இளமை பெயர் எந்த விலங்குக்கு வரும்னு கேட்பாங்க கேட்பாங்க கேட்டாங்கன்னா ஆடு. குதிரைக்கும் மரி உண்டு. ஓகேவா? நவ்வி, நவ்வினா தோணிமான், அதாவது புள்ளிமான். உழை, உழைனா பசுமான். புல்வாய், புல்வாய்னா கலைமான். இது எல்லாத்தோட இளமை பெயர்களும் மரிதான். கன்ஃபியூஷனாக இருக்குது சார் அப்படிங்கிறீங்களா? சரி, இப்போது ரைட்டில் இருக்கிறது லெஃப்ட்லேயும், லெஃப்டில் இருக்கிறது ரைட்லேயும் பார்க்கலாம். பறவை, அதற்குரிய பெயர்கள் பார்ப்பும் பிள்ளையும். தவழ்வனக்குரிய, அதாவது ஊர்வனக்குரிய பெயர்கள் பார்ப்பும் பிள்ளையும். குரங்குக்கு எப்படிலாம் நம்ம கூப்பிடுறோம்? குரங்கு குட்டி தான் நம்பர் ஒன். பார்ப்பு, பிள்ளை, குழவி, பரள், மகவு, இப்படிலாம் குரங்குக்கு வரும். முசு ஊகம், அது கோடுவாழ் குரங்கு, அதை நம்ம குழவின்னு சொல்லலாம். பன்றி, பன்றி பன்றி இங்கேயும் பன்றி வந்துச்சு பாருங்க. பன்றி குட்டி அப்படின்னு வரலாம். பன்றி பிள்ளை, பன்றி குருளை, பன்றி பரள், எல்லாமே பாசிபிள். புலின்னு வர வரைக்கும் புலி பரள், புலிப்பிள்ளை, புலிக்குட்டி, புலிக்குருளை அப்படின்னு வரலாம். முயல் பொறுத்த வரைக்கும் முயல் குட்டி தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். முயல் பிள்ளை, முயல் குருளை அப்படின்னு வரலாம்.
நரி, நரி பிள்ளை, நரிக்குட்டி, நரிக்குருளை, நரிப்பரள் இப்படி வரலாம். நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இதெல்லாம் பார்த்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். மேலே உள்ள நல்லா பார்த்துங்க. இதில் நான் எது இம்பார்ட்டன்ட் சொல்கிறேனோ அதை பார்த்துங்க. குஞ்சரம், குஞ்சரம் குழவி. குதிரை, குதிரை கன்றுன்னு சொல்லலாம், குதிரை மறின்னு சொல்லலாம், குதிரை குட்டின்னு சொல்லலாம். கழுதை கன்றுன்னு சொல்லலாம், கழுதை குட்டின்னு சொல்லலாம். கடமை, கடமைனா காட்டுப்பசு, காட்டுப்பசை கன்றுன்னு சொல்லலாம், குழவின்னு சொல்லலாம். மான் கன்று தான், மான் கன்று. மறை கவரிமா கன்று. எருமை கன்றுன்னு சொல்லலாம், குழவின்னு சொல்லலாம். கராகம், கராகம்னா கரடி, கரடினா கன்று, இது இம்பார்ட்டன்ட். ஒட்டகம் கன்று இம்பார்ட்டன்ட். ஆ பசு, பசு கன்று குழவின்னு சொல்லலாம். மக்கள் குழவி மகவு இம்பார்ட்டன்ட். மூங்கா கீரி, வெறுகு காட்டுப்பூனை, எலி மூன்று கோடுகள் கொண்ட அணில், இதுக்கு குட்டின்னு சொல்லலாம், பரல்னு சொல்லலாம். நாய் பொறுத்த வரைக்கும் குட்டி, பரல், குருளை சொல்லலாம். மரிங்கிறது ஆடு, நவ்வி, உழை, புல்வாய், இது எல்லாமே மரி. புரிஞ்சுதா? இளமை பெயர்கள். ஓகே, இப்போ நம்ம ஆண்பார் பெயர்கள் பெண்பார் பெயர்கள் பார்க்கலாம். அது எதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும்னா சொல் பொருள் அதில் ஹெல்ப் பண்ணும் நமக்கு. ஓகேவா? எடுத்துக்காட்டா இப்போ சொல்லணும்னா கடுவன் அப்படிங்கிறது ஆண் குரங்கு, மந்திங்கிறது பெண் குரங்கு. அப்படி நமக்கு விஷயம் தெரியணும்ல. வேழம் என்பது ஆண் குரங்கு அப்படின்னா நமக்கு தெரியணும்ல. ம் ஏறு, ஏறு, அவர் கவிஞர்களுள் ஏறு, கவிஞர்கள்ல சிங்கம் போன்றவர் நம்ம சொல்றோம்ல. ஏறுனா சிங்கம், காளை, சிங்கம் காளை இவற்றின் ஆண்பார் பெயர்கள் ஏறு. ஆற்றலோடு கூடிய ஆண்பால் விலங்கு நம்ம ஏற்றைன்னு சொல்லுவோம். ஏற்றை, ஆற்றலோடு கூடிய ஆண்பால் விலங்கு. ஒருத்தல் நம்ம எது சொல்லுவோம்னா புல்வாய், புல்வாய்மான் கீழே பார்த்தோம்ல அது. புலி, உழைமான், மறை, கவரி, கராகம். கராடகம், கராகம்னா யாரு? கரடி. யானை, பன்றி, எருமை, இதெல்லாம் ஒருத்தல்னு சொல்லலாம். களிறு, களிறுங்கிறது வேழம். வேழம்னா யாரு? யானை. ஸோ வேழம்னா ஆண்பால், ஆண்பால், அதை நம்ம களிறுன்னு சொல்லுவோம். கேழல், கேழல்னா யாரு? கேழல்னா பன்றி, பன்றியையும் களிறுன்னு சொல்லலாம். எருதின் ஆண் சே. சேவல் அப்படிங்கிறது பறவையின் ஆண் பேர் நண்பர்களே. ஆண் குதிரைக்கும் இது உண்டு, ஆண் விலங்குகளையும் சேவல்ங்கிறது குறிக்கும். இரலை, இரலைங்கிறது கலைமான், புல்வாய்மான். கலை, கலைன்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, புல்வாய், முசு, அதான் அந்த மலை மீது வாழ்கின்ற குரங்கு, கருப்பு குரங்கு, வாலில்லா குரங்குன்னு பேரு. மோத்தை, மோத்தைன்னு ஆட்டுக்கடாவை சொல்லுவோம். மோத்தை, தகர், உதழ், இதெல்லாமே ஆட்டுக்கடாவை குறிக்கின்ற ஆண்பார் பெயர்கள்.
அப்பர், அப்பர்னா ஆணாடு, ஆண் குரங்கு, இது ரெண்டுமே அப்பர் தான். போத்து, போத்துங்கிறது பெற்றம். பெற்றம்னா யாரு? ஆண் பசு, ஆண் பசு காளமாடு போத்து. எருமை, புலி, மறை, புல்வாய், சுறா, சுறா போத்து. எழால், எழால்னா எது? கழுகு. கழுகுக்கு இன்னொரு பேர் என்ன? வல்லூறு. அதுக்கு இன்னொரு பேர் என்ன? பருந்து. ஸோ போத்துங்கிறது எழாலை குறிக்கும். கண்டி, கண்டிங்கிறது எருமைக்குரிய ஆண்பால் பெயர். கடுவனுங்கிறது குரங்குக்குரிய ஆண்பால் பெயர். அதே மாதிரி பெண்பாற் பெயர்கள் இருக்கு. பெடை, பேடை, இது ரெண்டுமே பெண் பறவை அல்லது பெண் விலங்கை குறிக்கும். பெடை, பேடை. இதுல பேடை அப்படிங்கிறது கோழியின் பெண், மயிலின் பெண், அன்னப்பறவையின் பெண், இது போல பறவை இனங்களுடைய பெண். அதுதான் பெடை, பேடை ரெண்டுமே. பெட்டை பறவையில விலங்குகள்ல பெண்பால் உயிரினம். இது போத்து என்பது எதிர்ச்சொல் தான் பெட்டை. பெண் வந்து மனித பெண். மூடு அப்படிங்கிறது பெண்ணாடு. நாகு அப்படிங்கிறது பெண் எருமை. கிடாரி கன்று, கிடாரி கன்றுனா என்ன? பெண் கன்று. மறை, மறையில பெண்மான், மறைன்னு ஒரு மான் வகை இருக்கு, அதோட பெண்மான். அப்புறம் பெண் நத்தை, இதெல்லாம் நாகு. கடமை, காட்டுப்பசு, பெண்ணாடு இவற்றின் பெண். அழகு, அழகுங்கிறது கோட்டான், கோழி, மயில் இவற்றின் பெண். மந்திங்கிறது பெண் குரங்கு. பாட்டிங்கிறது அப்பம்மா, அம்மம்மா, யாரு? அப்பா வழி அம்மா, அம்மா வழி அம்மா, அம்மத்தா, அப்பத்தா, அம்மாயா, அப்பாயா, இதெல்லாம் பாட்டி. பிணை, பிணை அப்படிங்கிறது பெண்மான், ஒட்டகம், கழுதை, யானை, குதிரை, கவரிமான், நாய், பன்றி இவற்றின் பெண் தான் பிணை. பிணவுங்கிறது பன்னி, பன்றி, மான், நாய் முதலியவற்றின் பெண். சரியா? பெண் யானையை நம்ம பிடி அப்படின்னு சொல்லுவோம். புரிஞ்சுதா? அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.